Hello, வணக்கம். Welcome to Arivalai FM podcast channel brought up by Bharathi Educational Institution, Rettipatti, Namakkal. அறிவலையின் அலைகளில் மிதப்போம். This audio Mirchi platform is full of learning and extraordinary knowledge. So don't miss, stay tuned. தொடர்ந்து இணைந்திருப்போம். இது உங்களுக்கான பாரதியின் அறிவலை பாட்காஸ்ட்.
கொட்டி கிடக்கின்ற முத்துகள் கோர்க்கப்படும் போதுதான் ஒரு அழகிய மாலையாகிறது. சிதறி கிடக்கின்ற சிந்தனைகள் ஒன்று சேரும்போதுதான் ஒரு பலம் உண்டாகிறது. அறிவலை பாட்காஸ்ட் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இன்று நாம் நம் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளும் தலைப்பு தலைவாழை இலை போடுங்க. என்னங்க தலைப்பே ஒரே அமர்க்களமாக இருக்கா? யூஸ் அண்ட் த்ரோ கலாச்சாரம் எல்லாத்துலேயும் வந்துருச்சுங்க. நம்ம முன்னோர்கள் வாழை இலையில சாப்பிட்றதையும் வீட்டுக்கு வந்த விருந்தினர்களுக்கு தலைவாழை இலை போட்டு உணவு பரிமாறுறதையும் வழக்கமாக பின்பற்றி வாழ்ந்தாங்க. இது உலக அரங்கில் நம்ம கலாச்சாரத்தினுடைய மாண்பையும் மகத்துவத்தையும் பறைசாற்றும் பண்பாகும். வீட்டின் முற்றத்தில் வேப்ப மரமும் பின்புறத்தில் வாழை மரமும் நட்டு வளர்ப்பது நம்ம மரபாகவே இருந்தது. புது வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுற ஃபங்க்ஷனில் இருந்து வீட்டில் நடக்கிற எல்லா விசேஷங்கள்லையும் வாசல்ல நின்று வரவேற்பு வழங்குறதுல வாழை மரத்துக்கு என்றென்றும் முதலிடம். இன்றைய காலகட்டத்தில் உண்மையை தவிர்த்து போலிகளின் பின்னால் போவது வாழை இலையையும் விட்டு வைக்கலைங்க. Sulphur dichloride, polyvinyl chloride, dioxin, ethylene, polystyrene போன்ற கேன்சரை உருவாக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் நிறைஞ்ச பிளாஸ்டிக் பிளேட்ஸ், ஹாட் பேக்ஸ் இவையெல்லாம் நம்ம உணவு உண்ண பயன்படுத்துகிற அத்தியாவசியமான பொருளாயிடுச்சுங்க. நாம் இப்போ வாழை இலையின் மருத்துவ குணத்தையும் பண்பாட்டு மகத்துவத்தையும் பற்றி பார்க்கலாமா? வாழை இலையில உணவு எப்படி பரிமாறணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு நிகழ்ச்சி நிரலே உண்டுங்க. சாப்பிட்றவங்களுக்கு இடப்பக்கம் வாழை இலையினுடைய குறுகலான பகுதியும் வலப்பக்கம் இலையின் அகன்ற பகுதியும் வரணும். ஏன்னா வலது கையில் உணவு எடுத்து சாப்பிடும் பழக்கம் உள்ளவங்க நாம. இலையில முதல்ல தண்ணி தெளித்து நன்கு சுத்தப்படுத்துவது அவசியம். இலையின் இடது ஓரத்தில் உப்பு, ஊறுகாய், இனிப்பு போன்ற அளவில் சிறிய உணவு வகைகளை வைப்பாங்க. அதாவது நுனி இலை மென்மையாக இருப்பதனால தொட்டு உண்ணக்கூடிய உணவு வகைகளையே வைப்பாங்க. உடலுக்கு அவசியமான காய்கறி, கீரை, கூட்டு போன்ற வகைகளை வலது கைக்கு வாட்டமாக வாழை இலையின் அகன்ற பகுதியில் பரிமாறுவாங்க. வாழை இலையின் நடுவில் முக்கிய உணவான அன்னம் பரிமாறப்படும். ஆனால் இன்னைக்கு பார்த்தோன்னா நிறைய விருந்துகளில் க்ரௌடை தவிர்க்கிறதுக்காக ஏற்கனவே பந்தியிட்டு வாழை இலையில உணவு பரிமாறி ரெடியாக வச்சுருக்காங்க. ஆனால் இந்த முறை கட்டாயமாக மாறணும். உடலின் ஜீரண மண்டலத்தை படிப்படியாக தூண்டும் விதமாக தான் தமிழரின் உணவு பரிமாறும் முறையே அமைஞ்சிருக்கு. எப்படின்னு பார்த்தோன்னா, உணவு செரிப்பதற்கு தேவையான உமிழ்நீரை சுரக்கச் செய்யும் இனிப்பு முதல்ல பரிமாறுவாங்க. அடுத்து பசியை தூண்டும் பருப்பு, நெய் வகைகளை பரிமாறுவாங்க. அடுத்து சாம்பார், குழம்பு, ரசம் பரிமாறப்படும். இந்த ரசம் சீரகம் மற்றும் பூண்டின் மகிமையால விருந்து உணவையே சீராக்க வல்லது. அனைவருக்கும் பிடித்த பாயசம் அன்புடன் பரிமாறப்படும். இறுதியாக மோர் குடல் மற்றும் இரைப்பைக்கு உகந்தது. இந்த முறை மாறினால் சிலருக்கு அலர்ஜி ஏற்பட்டுவிடும். இடையில் குடியாதே கடையில் மறவாதே அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குங்க. அதாவது நம்ம சாப்பிடும்போது கட்டாயம் இடையில தண்ணி குடிக்க கூடாது. இனி வாழை இலையில சாப்பிட்றதுனால என்னென்ன பயன்கள் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். வாழை இலையில தொடர்ந்து சாப்பிட்றதால புற்றுநோய் வரும் ஆபத்து மிக குறைவு. ஏன்னா வாழை இலையில பாலிபினால்கள்னு சொல்லப்படுகிற இயற்கையான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய அளவில் இருக்கிறதுனால செல்களின் ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்லது. உடல்ல உண்டாகக்கூடிய நச்சு கழிவுகளால் செல்கள் சேதமடைவதை தடுக்கிறது. அதனால் செல் சிதைவினால் உண்டாகக்கூடிய புற்றுநோய், சருமம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படாமல் தடுக்கப்படுது. அடுத்து உணவு செரிமானத்தை எளிதாக்கும் ஆற்றல் வாழை இலைக்கு உண்டு. சூடான உணவு வகைகளை வாழை இலையில பரிமாறும்போது இலையில உள்ள குளோரோஃபில் அப்படிங்கிற பச்சையம் உணவுடன் சேர்ந்து உடலுக்குள்ள செல்லுது. இது இரைப்பையில் உணவு செரிப்பதற்கு தேவையான நொதிகளை சுரக்க செய்து செரிமானத்தை எளிதாக்குகிறது. மேலும் உணவிற்கு சிறந்த ருசியையும் மணத்தையும் அளிக்கிறது. இதனால தாங்க நம்ம வாழை இலையில சாப்பிடும்போது நம்மளை அறியாமலேயே அதிக அளவில் சாப்பிட்றோம். வாழை இலையில தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே வர்றதுனால நமக்கு ஏற்படக்கூடிய இளநரை பிரச்சனை தடுக்கப்படுது. தலைமுடி கருமையாகவும் அடர்த்தியாகவும் வளர்றதுக்கு துணை புரியுது. ரத்தத்தில் உள்ள கழிவுகள் அகற்றப்பட்டு ரத்தம் சுத்தப்படுத்தப்படுது. சிறுநீர் கற்கள் பிரச்சனை ஏற்படாமல் தடுக்கப்படுது. உடலுக்கு நோய் எதிர்ப்பு ஆற்றலை கொடுக்குது. விஷ முறிப்பானாக வாழை இலை சாறு பயன்படுது. தீக்காயங்களுக்கும் வாழை இலை சாறு சிறந்த மருந்தா பயன்படுது. மேலும் வாழை இலையில ஆன்டி பாக்டீரியல் பண்பு இருக்கிறதால உணவுப் பொருள் நீண்ட நேரம் கெட்டு போகாமல் வைக்கப்படுது. இதனால தாங்க நம்ம முன்னோர்கள் நீண்ட தூர பயணம் மேற்கொள்ளும் பொழுது வாழை இலையில கட்டி சாதம் கட்டி எடுத்துக்கிட்டு போனாங்க. உணவு உண்ண பயன்படுத்தப்பட்ட வாழை இலை சுற்றுச்சூழலுக்கு எந்த ஒரு தீங்கையும் ஏற்படுத்துறதில்ல. அது எளிதில் மக்கி மண்ணுக்கு உரமா மாறுது. இப்படிப்பட்ட சிறப்புமிக்க வாழை இலையின் மகத்துவத்தை உணர்ந்து தான் அமெரிக்காவின் மினசோட்டா தமிழ்ச்சங்கம் வாழை இலை விருந்து விழாவை ஆண்டுதோறும் கொண்டாடிக்கிட்டு வருது. அதில் தமிழர்களின் பாரம்பரிய உணவு வகைகள் வாழை இலையில பரிமாறப்பட்டு விருந்து வைக்கப்படுது. அங்கு வாழக்கூடிய தமிழர்கள் இந்த விழாவில் கலந்துக்கிட்டு மகிழ்ச்சியாக கொண்டாடிக்கிட்டு வர்றாங்க.
நாமும் நம்மை வாழ வைக்கும் வாழையின் மகிமையை உணர்வோம், பழமையை போற்றுவோம், பாரம்பரியம் காப்போம், மாசில்லா சுற்றுச்சூழலை உருவாக்குவோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுவது பி. வெண்ணிலா. நன்றி, வணக்கம்.